அந்த நன்மை நீங்கள் உங்களுக்காக உருவாக்குபவர்களா அல்லது இறைவனிடம் பிரார்த்தித்து வேண்டி அந்த நன்மையை நீங்கள் அமைய முடியுமா, அடைய முடியுமா? நிச்சயமாக இறைவனிடமிருந்து தான் நன்மை என்பதும் உங்களுக்கு அறிவிக்கப்படுகின்றது. அப்படியானால் நான் தீமைகள் எனக்கு நிகழும், கஷ்டங்கள் எனக்கு நிகழும் என்று நான் நாளைய வாழ்க்கையை பற்றி உறுதி கொண்டு கவலையிலும் நான் அமையும் பொழுது என் இறைவனுடைய வாக்குகளை நான் நிராகரிக்கின்றேன். என்னுடைய அறிவு இறைவனுடைய வாக்குகளையும் மிகைத்தது. சுகமாக வாழ வேண்டும் என்ற அந்த எண்ணத்தை நான் மறுக்கின்றேன் என் அறிவை கொண்டு. இது எப்போ நிகழும்னு சொன்னால், நான் சுகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலையில் நான் தான் என் உடலை பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன், நான் தான் கட்டுப்பாடாக என்னுடைய உடலை வைத்திருக்கின்றேன், மனதையும் நான் கட்டுப்படுத்தி கொண்டிருக்கின்றேன், நான் தியான பயிற்சி செய்கின்றேன், நான் யோகாசனம் செய்கின்றேன், உடற்பயிற்சிகள் செய்கின்றேன், சரியான உணவை நான் அளவிட்டு சாப்பிட்டு கொண்டிருக்கின்றேன். ஆகவே இந்த உடல்நிலையை நான் பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன், அந்த சுகத்தை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். இதற்கும் இறைவனுக்கும் சம்பந்தம் இல்லை என்று நாம் நம்முடைய நன்மைகளில் வாழும் பொழுது எவ்வளவு பெருமை கொள்கின்றோமோ அந்த அளவுக்கு என்னுடைய இன்றைய நிலையை கொண்டு நாளைய வாழ்க்கையிலும் இவ்விதமாகவே நான் என்னை பாதுகாத்துக் கொள்வேன் என்ற அந்த அடிப்படையை கொண்டு வாழ்கின்றோம். இதற்கும் ஒரு குறிப்பிட்ட காலத்தவணை உண்டு. ஒவ்வொரு எண்ணத்திற்கும் ஒரு காலத்தவணை உண்டு. அந்த காலத்தவணையின் மீது நாம் நம்முடைய எண்ணத்தை சீராக்கிக் கொள்ள வேண்டும், உள்ளத்தை தூய்மையாக்கிக் கொள்ள வேண்டும். உங்களுடைய எண்ணங்களின் அடிப்படையில் நீங்கள் வாழவில்லை, எண்ணத்தின் அடிப்படையில் வாழ்கின்றீர்கள். நான் உடற்பயிற்சி செய்கின்றேன் என்ற ஒரு எண்ணம், நான் தியான பயிற்சி செய்கின்றேன் ஒரு எண்ணம், நான் யோகாசனம் செய்கின்றேன் என்ற ஒரு எண்ணம், நான் சரிவிகித உணவை என்னுடைய அறிவை கொண்டு திறமையாக உட்கொண்டு வருகின்றேன் என்ற அந்த எண்ணம், பல எண்ணங்கள் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றன. அவ்வாறல்ல, ஒரே ஒரு எண்ணம் தான் வாழ வைக்கும். இதனோடே நான் நன்மையான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று, சுகமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று விரும்புகின்றீர்கள். அந்த சுகம் என்றால் என்ன என்று தெரியாத நிலையில், நன்மை என்றால் என்ன என்று தெரியாத நிலையில் நீங்கள் அதனை விரும்பும் பொழுது அது உங்களை அறியாத ஒரு பிரார்த்தனையாக, ஒரே எண்ணமாக அமைகிறது. ஆனால் அந்த சுகத்திற்கும் உலகத்தினுடைய சுகப்பொருள்களை எவ்வளவு அதிகமாக நான் கொண்டு வாழ்கின்றேனோ அதில்தான் அந்த சுகம் இருக்கிறது என்று நீங்கள் எண்ணுவீர்களானால், வீடு ஒரு சுகம், உங்களுடைய நிலப்புலன்கள் ஒரு சுகம், உங்களுடைய உலகத்தின் சுகப்பொருள்கள் பல இருக்கின்றன. வாகனங்கள் ஒரு சுகம், நகைகள் ஒரு சுகம், இவை ஒவ்வொன்றுமே இதுதான் சுகமான வாழ்க்கை. இதற்கொண்டு எனக்கு ஒரு அந்தஸ்தும் தகுதியும் இருக்கிறது, மற்ற மனிதர்களை விட நான் உயர்ந்து விட்டேன். பல எண்ணங்கள் சுகத்திற்கு வருகின்றன. அங்கு உங்களுக்கான காலத்தவணை திட்டமிடப்படுகின்றது. இதில் எந்த ஒன்றுமே உங்களுக்கு உதவாது என்று. உங்களுக்கு என்று நோய் வரும்பொழுது யோகாசனம் உதவாது, தியான பயிற்சி பண்ண முடியாது, கவலையிலிருந்து நீங்க முடியாது. உடற்பயிற்சிகள் உங்களுடைய ஜுரத்தின் போதோ வேறு நோய்களின் போதோ அதை மேற்கொள்ள முடியாது. இதன் காரணமாகத்தான் நீங்கள் சுகமாக இருக்கின்றீர்கள் என்பது உண்மையானால், இவ்வளவு பயிற்சிகளையும் கொண்டுதான் நீங்கள் சுகமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள் என்பது உண்மையானால், இறைவனுடைய கேள்வி என்று கேளுங்க, நான் சொல்கிறேன். உங்களுக்கு நோய்கள் வந்துவிட்டால் உடற்பயிற்சி செய்வீங்களா? இதன் காரணமாக நான் சுகமாக இருக்கின்றேன் என்றால், எப்பொழுது நான் நோய்வாய்ப்படுகின்றேனோ அப்பொழுது இந்த பயிற்சிகளை எல்லாம் அதிகமாக்க வேண்டுமா இல்லையா? அந்த சுகத்தை அடைவதற்கு கடுமையான ஜுரம் கண்டுவிட்டீர்கள், இப்போ தியான பயிற்சி அதிகமாக பண்ணணும், உங்களுடைய யோகாசனம் அதிகமாக பண்ணணும், உங்களுடைய மூச்சு பயிற்சியை பண்ணணும். எப்போ ஜலதோஷம், சளி, மூக்கடைப்பு, எனக்கு ஆஸ்துமாவும் வந்துருச்சு, இப்போ மூச்சு பயிற்சி பண்ணுங்கள், உடற்பயிற்சி பண்ணுங்கள், தியான பயிற்சி பண்ணுங்கள், yoga பண்ணுங்கள். முடியுமா? இந்த நாளையும் செஞ்சால் செத்தே போயிடுவீங்க. உங்களுடைய அறிவு எவ்வளவு மோசமானது என்பதை நீங்கள் ஒரு எண்ணத்திற்கு மேலாக பல எண்ணங்களை வைத்திருக்கும் பொழுது அவ்வளவும் தப்பு. சொன்னீர்களே, உடற்பயிற்சி, யோகாசன பயிற்சி, தியான பயிற்சி, மூச்சு பயிற்சி எல்லாவற்றையும் நான் செய்கின்றேன், சரியான உணவை சாப்பிடுகின்றேன், எனக்கு உடம்புக்கு வந்துவிட்டது, பசி இல்லை, வாந்தி வருகின்றது, பேதி ஏற்பட்டுவிட்டது, உடல் வலிகள், ஜுரம் கண்டுவிட்டது, மயக்கமான நிலை, இந்த எல்லாம் செஞ்சாதான் சரியாக போவாங்க. அப்போ பண்ண முடியுமா? மனிதர்களை நம்பி நாம் இதுவரையில் சீரழிந்ததை விட்டும் நாம் விலக வேண்டும். உங்களுடைய எண்ணங்களின் பக்கம் நீங்கள் இப்பொழுது திரும்புங்கள். இந்த எண்ணங்கள் ஒன்றுமே நமக்கு உதவாது. எண்ணம் ஒன்றுதான் நமக்கு உதவும். இறைவன் அளித்திருக்கக்கூடிய அந்த ஒரே இறைவன் எனக்கு அளித்திருக்கக்கூடிய ஒரே எண்ணம், எனக்கு சுகமான வாழ்க்கை வேண்டும், அவ்வளவுதான். அந்த சுகத்திற்கு நீங்கள் உருவம் கற்பித்து, வடிவம் கற்பித்து, அதனுடைய பல பாகங்களாக நீங்கள் பிரித்து பிறகு அந்த சுகத்தை நான் அனுபவிக்கப் போகின்றேன் என்று இருக்கக்கூடாது. சுகம் என்பது அவ்வளவும் ஒன்றிணைந்தது.